பிரியமான தேவனுடைய பிள்ளையே, வியாதியினாலேயோ கடன் தொல்லையினாலேயோ நீ கண்ணீரோடு இருப்பாய் என்று சொன்னால், இந்த கண்ணீரிலிருந்து வெளியே வருகிறது தேவனுடைய சித்தம் அல்ல. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பது என்பது மிகுந்த கடினமான வேதனையான ஒரு காரியம். ஆனால் அது மிகுந்த பலனுடையது. யோசேப்பு குறித்து ஆண்டவருடைய சித்தம். யோசேப்பு நினைச்சான் எப்படியாவது இந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தேவனுடைய சித்தம் அவனை குறித்து, அவன் வெளியே வரும்போது எகிப்துக்கு முழுவதுக்கும் அவன் அதிகாரியாய் ராஜாவாக வர வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய சித்தம். அதே போலதான் உன்னை குறித்து நீ கண்ணீரிலிருந்து வெளியே வருகிறது அல்ல, நீ கண்ணீரிலிருந்து வெளியே வரும்போதே நீ தலையாக ராஜாவாக மேன்மையாக வர வேண்டும் என்கிறது தான் உன்னை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக.